ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome to gardening Amma Banu. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம ரோஸ் செடியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து சாமந்தி செடியை நடவு செய்கிறத பார்க்கலாம். ஓகேயா? நேற்று இன்றைக்கி தான்ப்பா காலையில் வெயில் போடுது. காலைல வெயில் போட்டுச்சுன்னா ஒரு அஞ்சு ஹவர் ஆறு ஹவர் வெயில் போட்டுருது. ஈவினிங்கில் மட்டும்தான் மழை வருது. சரியா? அந்த மாதிரி இருக்குது. சரி, அப்படியே மழை லைட் லைட்டாக குறைஞ்சிரும். எப்படி தான் பார்த்தாலும் இங்கே வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை மழை வந்துடும். இந்த மாதிரி அடிக்கடி மழை வராதில்ல, மழை சீசனுக்கு ஓவராக மழை பெய்யும். நம்ம ரோஸ் செடி எல்லாமே நல்லா முட்டுக்கல்ல இருந்து நல்லாவே நிற்கிறாங்க. நம்ம வந்து ஏற்கனவே போன வீடியோவில் வந்து மில் மேக்கரை வச்சு நம்ம வந்து போட்டிருக்குறோம். அவ்வளோதான் போட்டேன், வேறு எதுவுமே நான் என்ன கொடுக்கல. சரியா? அதான் வாழைப்பழத்தோல் இருக்குது, அதை வச்சு ஏதாவது உரம் செய்யலான்னு பார்த்தேன். சரி, மழை சீசனாக இருக்கனால அதை கொஞ்சம் வேறு மாதிரி செய்வோம் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்குது எனக்கு. அதுக்கப்புறம் இந்த செடி வந்து இலை ஃபுல்லாக எல்லாமே கொட்டிருச்சு. இங்கே மழை ஓவராக இருக்கிறனாலே நம்ம தெரில. அப்புறம் தூக்கி மழை படாத இடத்துல வச்சேன். இப்போ எல்லாம் பாருங்கள், அதோட இது தான் நிற்கிது நம்மளுக்கு. காஷ்மீர் ரோஜா காடு மாதிரியே இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்கள இன்னும் நம்ம என்ன கட்டிங் பண்ணி என்ன விடலை. அதுக்கப்புறம் மற்ற செடிகள் ஃபுல்லாக எல்லாம் ஓகே தான் இருக்குன்னு வெளியில் போக கொள்ள முடியலை, அவ்வளோதான். நிறையா செடிகள்லாம் எல்லாத்தையும் கட்டிங் பண்ணி விடணும். அதுக்கப்புறம் வாழைப்பழம் இருந்துச்சு, வாழைப்பழத்தோல். சரி, லைட்டாக வெ வெயில் போடுதே, சரி வெயிலில் வச்சுருவோம் அப்படின்ட்டு பொடிசாக கட்டிங் பண்ணால் சீக்கிரம் ஒரு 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 வாரத்தில் ஒரு வாரம் ஆகும் இது காயறதுன்னு நினைக்கிறேன். சரி, முக்கால் வேக்காடாக காஞ்சதோடு நம்ம இதை வந்து ஒரு உரத்துக்காண்டி யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு யோசனையாக இருக்குது எனக்கு. அதனால் நான் வந்து வெயிலில் காய வைக்க போகிறேன். அப்புறம் இது வந்து வெளியில் உள்ள கன்றுகளுக்கு ஊற்றுறதுக்கு பழங்கள், கிச்சன் வேஸ்ட்டு, பழத்தோல், கழனி தண்ணி, சோற்று தண்ணி எல்லாத்தையும் இதில் போட்டு ஒரு நாளைக்கு ஊற வச்சு நாளைக்கு நம்ம கொடுத்துக்கிறலாம். நாளைக்கு ஏதாவது பெரிய மரங்களுக்கு கொடுப்போங்க. லேசாக குழியை நோண்டி ஒரு மூணு மரத்துக்கு இதை கொடுக்கலாம்ப்பா. சரியா? அதனால் வச்சுருக்கிறேன். வெயில் நல்லா போடுறதுனால வெயிலில் வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி வெயில் போட்டுச்சுன்னா ஒரு மூணு நாலு நாளில் நம்மளுக்கு காஞ்சிரும். அதுக்கப்புறம் மற்றபடி எல்லா செடிகளுமே ஓகே தான், எதுவுமே வீணாக போகல, எல்லாமே நல்லாவே நிற்கிறாங்க இந்த மழையில். இது சாப்பிட்டா நம்மளுக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதனால் அப்பப்போ எடுத்து சாப்பிட்டுக்கிறது கழுவிட்டு. முதல்ல எடுத்தது வந்து காலையில் விடிய காலத்தில் மழை வரலையே அப்படின்னு ஓடி போய் எடுத்த வீடியோ எடுத்தேன். இப்போ நல்லா வெயில் போடுறாங்க. ம் சரியா? எல்லா செடியுமே நல்லாவே நிற்கிறாங்க. இது தண்ணி நிறைஞ்சோட மூடி போட்டு மூடி வச்சிடணும். இன்றைக்கி இன்றைக்கி களையிற அரிசி தண்ணி, அப்புறம் வந்து சோற்று தண்ணி எல்லாத்தையும் நான் ஊற்றி நிறச்சி நாளைக்கு கொண்டு போய் பெரிய மரங்களுக்கு போய் கொடுத்துட வேண்டியதுதான்.
இப்போ நம்ம சாமந்தி செடியை பதியம் போடலாம். சாமந்தி செடியை வந்து இந்த மாதிரி நல்லா ஹெல்த்தியாக இருக்கிற செடியை வந்து அந்த நுனியை மட்டும் உடச்சி உடச்சி விடுங்க. அப்போ தான் அதுலேயும் வந்து நம்மளுக்கு வந்து முட்டு வைக்கும், துளிர்கள் வரும். அதில் அந்த நுனியை அந்த அந்த முன்னுக்கு இருக்குல்ல, அதை வந்து உடச்சி நம்ம தூக்கி போடக்கூடாது. இதை எடுத்து நீங்கள் என்ன செய்யணும், ஏதாவது ஒரு இதில் ஊண்டி வச்சுட்டீங்கன்னா இது ஒரு செடியாக போயிடும்ப்பா. சரியா? அந்த மாதிரி தான் நம்ம உற்பத்தி பண்ணணும். எனக்கு இதுவே ரொம்ப காலம் கழிச்சு தான் எனக்கே தெரிஞ்சிச்சு. இந்த மாதிரி பெரிய செடிகள் இருக்கும், சின்ன செடியோ பெரிய செடியோ எந்த செடி இருந்தாலும் சரி, அந்த நுனியை நீங்கள் கிள்ளி விடும்போது நல்லா ஒரு மூணு இஞ்சிக்கு மூணு இஞ்சிக்கு வச்சு கிள்ளி விட்ருங்களேன். அதே மாதிரி ரெண்டு இஞ்சி கிள்ளுனா கூட உங்களுக்கு வரும். ஆனால் கொஞ்சம் ரிஸ்க் அது இருந்தாலும் வந்துடும். நான் வச்சு பார்த்துருக்கேன், வந்துடும். இப்போ நம்மளுக்கு நல்லா பெரிய செடியாக இருக்கறனால எல்லாத்தையும் மூணு இஞ்சி மூணு இஞ்சிக்கு நான் வந்து கிள்ளி கிள்ளி எடுத்துருக்கிறேன்ப்பா. சரியா? இதை வந்து இப்போ நம்ம வந்து நட்டு வைக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி உள்ளதை நம்ம வந்து அப்படியே ஒடிச்சிடணும். அந்த மாதிரி முனியாக இருக்குல்ல, இப்படி ஒடிச்சிங்கன்னா உங்களுக்கு அதில் இருந்து இன்னும் நல்லா துளிர் வரும், முட்டு வரும், எல்லாமே வரும். இப்போ மழை சீசனில் நீங்கள் வச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த குளிர் சீசனில் உங்களுக்கு நல்லா வரும். அவ்வளோதான். அந்த நுனியை மட்டும் நம்ம வந்து என்ன செய்யணும், ஒரு ரெண்டு இலையை வந்து கிள்ளி விட்டுறணும். அந்த இலை இலை இலையை வந்து நம்ம ஊன்ற இது இதுக்கு வந்து நம்ம வந்து கிள்ளி விட்டுறணும். அதுக்கப்புறம் அந்த காம்பில் வந்து நம்ம இப்படி ஒடிக்கிறனால ஒரு நார் மாதிரி இருக்கும், நூல் மாதிரி இருக்கும். அதையும் வந்து லைட்டாக கட்டி பண்ணி விட்றண்டா விட்ருங்கப்பா. கட்டி பண்ணி விடலைனாலும் வரும். நம்ம கட்டி பண்ணி விட்டுட்டு வைக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஜாடிகளில் போட்டு வைங்க. செடிகள் வந்து கொஞ்சம் வந்ததோட கூட நீங்கள் வந்து வேறு ஜாடியை கூட பெரிய ஜாடியாக மாற்றிக்கலாம். இது வந்து நான் கொஞ்சம் ரெண்டு ஃபிட்டு ரெண்டு அடி ஜாடியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஓகேயாக இருக்கும். அது கொஞ்சம் வளர்ந்து வரும்ல, அதனால் கொஞ்சம் உயரமான ஜாடி இருந்தால் நல்லது. ஒடுக்கமான ஜாடியாக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் உயரமான ஜாடியாக பார்த்து இந்த தொட்டியை பார்த்து வச்சிடணும். இப்போ நம்ம வந்து இதில் வச்சுருக்கிறோம், அப்புறம் வேறு வந்தோன்னே வேறு ஜாடிக்கு மாற்றிக்கிறோம். ஏன்னா ஜாடி வந்து வெளியில் இருக்குது, நான் நம்ம எடுக்கலை. அதனால் இப்போதைக்கு இந்த இந்த ஜாடி சும்மா தானே கிடக்கு இந்த தொட்டி, அதனால் நான் இதில் வைக்கிறேன். இது வந்து ஏற்கனவே நம்மளுக்கு ரோஜா பூ வாங்கிட்டு வந்தது. அதில் ஏற்கனவே ஒரு குச்சி ஒன்று இருக்குது, ரோஜா பூ குச்சி, அதுவும் தழைஞ்சிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. வேறு மண் கலவை எதுவுமே செய்யலை, இருக்கிற பழைய மண்ணிலே தான் வைக்கிறோம். ரெண்டு தொட்டியில் வைக்கிறேன்ப்பா. ஓகேயா? இப்போ அந்த இதை வந்து லேசாக லேசாக நுனியை மட்டும் அந்த கீழே இதை அந்த இலையெல்லாம் எடுத்துட்டு லேசாக அந்த நூல் மாதிரி இருக்கும்ல அதை மட்டும் இது பண்ணி விட்டு இந்த மாதிரி ஊண்டி வச்சிட வேண்டியதான். நல்லா நிற்கிறாங்க. உங்களுக்கு தண்ணி வேணும்னா லேசாக தெளிச்சு விடுங்க. எனக்கு வந்து மண் ஈரமாக இருக்கலாம், தண்ணியெலாம் தெளிச்செல்லாம் விடலை. எப்படி பார்த்தாலும் ஈவினிங் மழை வந்துடும், அதனால் தண்ணியை தெளிச்சு விடலை. ஓகேயா? அவ்வளோதான். இப்படி தான்ப்பா நம்ம வந்து நடவு செய்யணும். நீங்கள் வந்து இப்போ சின்ன இதில் போட்டு வச்சிங்க அப்படின்னா, சின்ன தொட்டியில் சின்ன ஜாடியில் போட்டு வச்சிங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை வந்து மாற்றி வைக்கணும் கொஞ்சம் தழைஞ்சதோட. அதுவே நீங்கள் மொத்தத்தில் பெருசில் இந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா இப்படியே விட்டுறலாம். அது அப்படியே அது பாட்டுக்கு தழைஞ்சிக்கிருவாங்க. கம் குச்சியில் மட்டும் கொஞ்சம் வளர்ந்ததோட குத்தி விட்டுக்கிறணும். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இது இப்போ நடவு செஞ்சாச்சு. மண் நல்லாவே மூடிடுங்க. மூடி வச்சுருங்களேன். ஒரு ரொம்ப வெயில் இல்லாத இடத்துல ஒரு ரெண்டு வாரத்துக்கு வச்சுட்டீங்கன்னா அது தழைஞ்சதோடு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு மாதம் சென்று வெயிலில் வச்சுக்கிறலாம். அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டோம்னா பல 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 செடி நம்ம இங்கே வந்து இதை வந்து உற்பத்தி பண்ணலாம். சரியா? ஒரு குச்சியில் நீங்கள் ஓணும் ரெண்டு இஞ்சிக்கு ஒரு இது கிடச்சா கூட நீங்கள் ஊண்டி வைக்கலாம், அது வரும். ஓகேயா? கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஒதுக்கி வச்சுருவோம். மூணு நாள் சின்ன உங்கள்கிட்ட காட்டுறேன். சரியா? இது வந்து மேலே நம்மளுக்கு வந்து கீழே கீழே இருக்கும், மேலேயும் வந்து அந்த ஸ்லாப்பில் கிடக்கும். அதை ஃபுல்லாக கட்டிங் பண்ணி விடணும். எப்போவுமே வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை கட்டிங் பண்ணி விட்ருவேன் லைட்டாக. அப்புறம் இங்கே வெளியில் இந்த மாதிரி வெளியில் இருக்கிறத வந்து என் வீட்டுக்காரங்க கட்டிங் பண்ணி விட்ருவாங்க. என் வீட்டுக்காரங்க கொஞ்சம் கையில் அடிபட்டதுனால மூணு மாதமாக நம்ம வீட்டில் வந்து சரியான இலையும் கொடியுமாக கிடக்குது. மாமரத்தெல்லாம் பாருங்கள் போய் தாவிருச்சு. மாமரம் நல்லாவே பூத்துருக்காங்க. இப்போ நான் வந்து இந்த ஸ்லாப்பில் உள்ளதை மட்டும் லைட்டாக கட்டிங் பண்ணி விட்டேன். மேலே ரெண்டு எறும்பு இருக்குது. இதுக்கு வந்து எறும்பு மருந்து ஒன்று வைக்கணும்ப்பா. அதை ஒரு ஒரே ஒரு சொட்டு வச்சோம்னா ஒரு எறும்பு சாப்பிட்டு இன்னொரு எறும்பு அப்படியே அது வந்து அழிஞ்சிரும். இந்த செடி வந்து சாமந்தி செடி தான். ஒரே ஒரு குச்சி மட்டும் அந்த தொங்குற ஜடியில் வச்சது. ஏற்கனவே இதில் வந்து ஒரிஜினல் செடி அதில் தான் வச்சுருந்தேன், ஒரிஜினல் குச்சி. அதில் வந்து இவ்வளோ செடி வந்துச்சு. அது வந்து எடுத்தாச்சு. அதில் வந்து ஒரு குச்சியை மட்டும் வச்சேன். அது வந்து பாருங்கள் நுனியில் வந்து நல்லா நம்மளுக்கு வந்து முட்டு இருக்கிறாங்க பாருங்கள். நுனி நுனியை தாப்ப நம்ம கிள்ளி கிள்ளி விட்டாதான் நம்மளுக்கு நல்லாவே படரும். ஒரு குச்சியை குத்தி வச்சிக்கிட்டா உங்களுக்கு நின்றுக்கிட்டு இருக்கும். இல்லைண்டா இப்படி இந்த மாதிரி இப்படி தொங்கிக்கிட்டு கிடப்பாங்க. தொங்கிட்டு கிடந்தாலும் அழகாக தப்பாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு வந்து கொஞ்சோண்டு பொன்னானி கீரை இருக்குது, அதை எடுத்துடலாம். எல்லா இடத்துலையும் உள்ளதை எடுத்துட்டேன். ஒரு மூணு இடத்துல போட்டு வச்சுருப்பேன். நல்லா ஒரு நிறையாவே வந்துச்சுப்பா பொன்னானி கீரை. இது வந்து மேலே இருக்கிறது மட்டும் இவ்வளவு, கீழே உள்ளதையும் எடுத்தாச்சு, முடிஞ்சிருச்சு. இந்த பூ செடி வந்து நான் உங்களுக்கு வந்து இது வந்து ஜாதி பிச்சி, அது வந்து காஞ்சி காஞ்சி போகும். அதை வெட்டி வெட்டி விடணும். இதை பார்த்திங்களா, நான் பூவோடு காட்டினேனே அந்த இது காட்டியே உங்களுக்கு ரெண்டு மாதம் இருக்கும் பாருங்கள். அது காஞ்சும் போச்சு. நான் வந்து வெளியே வர முடியலப்பா, டெய்லி மழை பெய்யறனால வர முடியலை. இதில் மறு மறு இது ரெண்டு இதுலேயும் நல்லா முட்டுக்கள் இருக்கிறாங்க, அவங்க பூக்கணும். உங்களுக்கு செடிகள் மறு செடி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பூக்கிறதுக்கு முன்னாடி வந்து நுனி இருக்கும்ல, நுனியை கிள்ளி வச்சு அதை வந்து இது பண்ணியிருக்கேன். நுனியை கிள்ளினா உங்கள் செடி எதுவுமே ஆகாது. அதுக்கு பதிலாக உங்களுக்கு ரெண்டு மூணு துளிர் வரும். சரியா? பூத்த பிறகு நீங்கள் வச்சீங்கன்னா சில நேரத்தில் வராது. அதனால் பூக்கிறதுக்கு முன்னாடியே நுனியை கிள்ளி வச்சுருங்க. இந்த மாதிரி வேருகள்லேயும் உங்களுக்கு வந்து சின்ன சின்ன இதுகள் அதில் இருப்பாங்க. வேர்லேயே வந்து அது முளைச்சிருக்கும். இந்த மாதிரி இது இருக்கும். இது வந்து லேசில் அழியாது, அழிய விடக்கூடாது, அதை பார்த்துக்கிறேங்க. ஓகே, ஒரு செடி இருக்கிலே இன்னும் ரெண்டு செடி உற்பத்தி பண்ணிருங்கப்பா. அப்போ தான் சாமந்தி நம்மளுக்கு எப்போவுமே நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். இதில் பல கலரை நீங்கள் வச்சுக்கிறங்க. இதுக்கு மேலே நான் தான் நான் தான் இனிமேல் பல கலர் இன்னும் ஒரு ரெண்டு மூணு கலரை வந்து கலெக்ஷன் பண்ணணும். இப்போ கீழே உள்ள பொன்னானிக்கீரையும் எடுத்தாச்சு. இது வந்து முந்தானத்தை வச்சது. நல்லாவே சிலு சிலு பண்ணிக்கிறாங்க, எதுவுமே வாடலை. அது காரணம் வந்து குளிர்ந்த நேரத்தில் வைக்கிறோம், இன்னொன்று வந்து வெயில் சீசனில் வைக்கலையில. இப்போ ரோஜா செடியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்தையும் கட்டிங் பண்ணி விட்டேன். உள்ளுக்குள்ள உள்ளது காசிம ரோஜாவையும் கொஞ்சம் கட்டிங் பண்ணி விட்டேன்ப்பா. நிறையா உள்ளதை கட்டிங் பண்ணிட்டு இதில் வந்து குப்பை மேனி, அது பக்கத்தில் வேறு வேறு செடிகள் இருக்கனால உங்களுக்கு காசிம ரோஜா வந்து க கரெக்டாக தெரியலை. கொஞ்சம் மல்லிகைப்பூ, ரோஜா செடி, சில செடி சின்ன சின்ன செடிகளை நான் வந்து கட்டிங் பண்ணி கட்டிங் பண்ணி விட்டேன். இந்த கட்டிங் பண்ணி விட்டால் ரொம்ப நாளாகிடுச்சு. மல்லிகைப்பூ தான் மழையில் வந்து ரொம்ப இதாகவே நிற்கிறாங்க.
ஆனால் நல்லா கொடி மாதிரி போகிறாங்க. ஆனால் அந்த அளவுக்கு ஒரு இதாக இல்லை. ஆனால் ஜாதி பிச்சு நம்மளுக்கு எப்பவும் போல் பூத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரே ஒரு குச்சி வச்சு வாளியில் வச்சேன்ல ஒரு செடி, அது கூட வந்து நல்லா படர்ந்து நல்லாவே நிற்கிறாங்க. மல்லிகைப்பூ தான் நம்மளுக்கு தேராமல் நிற்கிது. இதுக்கப்புறம் உங்களுக்கு பூச்சி மருந்து அடித்து உங்களுக்கு நல்லா உரங்களை போட்டு இனிமேல் வெயில் வந்ததோட சரி பண்ணணும். இதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் கட்டி பண்ணி விடணும்ப்பா, சரியா? இதை நம்ம வந்து குச்சி வச்சது, குச்சி வச்சு தளைஞ்சது நல்லா பெருசாகவே அவங்களும் போயிட்டாங்க. வாழைப்பழத்தோல் வந்து பாதி இது இது பண்ணி இருக்குது. ஏண்டா லைட்டாக தானே வெயில் போடுது. இப்போ வந்து மணி பதினொன்று, இப்போ பதினொன்றுலேயே லைட்டாக தான் வெயில் இருக்குது. சரி, வெயில் உள்ள இடத்துல லேசாக வச்சுருக்கேன். இது வந்து எட்டு மணி வெயில் மாதிரி அடிக்குது. இன்னொரு மூணு நாளைக்கு கா இது பண்ணால் தான் நம்மளுக்கு முக்கால் வேக்காடாது இது வந்து காயும். சரி, அதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு இதை எப்படி என்ன செய்கிறேங்கிற வீடியோ போடுறேன்ப்பா. இன்றைக்கி போட முடியலை. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாமா? Bye, see you.